வணக்கம் மக்களே, நாம அந்த ஆரோக்கியமான பதிவில் கருவேப்பிலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ கருவேப்பிலை நம்ம எப்போதுமே நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது அதை என்ன பண்ணிவிடுவோம் அப்படின்னா, நம்ம உணவுகளை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு வெறும் உணவு மட்டும் தான் சாப்பிடுவோம். நாம் இனிமேல் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா கருவேப்பிலையில் நிறைய உயிர்ச்சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதால அதை நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட மென்று விழுங்கி சாப்பிட்றது நல்லது. இந்த மாதிரி சாப்பிடக்கூடிய கருவேப்பிலை நமக்கு பல வியாதிகளை தீர்க்கும். கருவேப்பிலை உடலுக்கு பலத்தை உண்டாக்கி எந்த விதமான நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்ம நலமோடு பார்த்துக்கொள்ளும். ஸோ கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, அதன் மூலம் நமக்கு என்னென்ன நோய்கள் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுகிறது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமான சக்தி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளுமே இல்லாமல் நலமோடு இருக்கிறதுக்கு கருவேப்பிலையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா இப்போல்லாம் பலருக்கும் வந்து தாங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை சரியாக செரிமானம் செய்ய முடியாத நிலை வந்து இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைஜஷன் ப்ராப்ளம் அவங்களுக்கு இருக்கும். இப்படிப்பட்டவங்களாம் கருவேப்பிலையை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் 2-2 கருவேப்பிலை இலைகளை அப்படியே வந்து தூய்மையான நீரில் வந்து கழுவிட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா கருவேப்பிலை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகமாக உங்களுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது வயிறு, குடல் போன்ற இந்த உடல் உறுப்புகள் அனைத்துமே வந்து நல்லா சுத்தமாக ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் செரிமானமாகப்படும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வயிற்றிலும் குடலிலும் தங்காமல் நன்றாக வெளியேறி வந்து சுத்தமாயிடும். அதனால செரிமானமின்மை மற்றும் குடல் சம்பந்தமான நோய்கள், சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை என எதுவுமே இருக்காது. செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். புற்றுநோய் உங்களுக்கு வராமல் தடுக்கப்படுவதற்கு, அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல் பரவாமல் தடுக்கிறதுக்கு கருவேப்பிலை பயன்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கருவேப்பிலை மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களை தனக்குள்ள கொண்டிருக்கு. இதை நம்மளுடைய உடலுக்கு மேலே பயன்படுத்தணும் அப்படின்னாலும், அதாவது தோல் சார்ந்த பிரச்சனைகள், நம்மளுடைய அந்த ஸ்கின் கேன்சர், அதுக்கெல்லாம் நம்ம மருந்தாக பயன்படுத்தணும் அப்படின்னாலும் அது நமக்கு அதை சரி பண்ணிடும். அதே போல் நம்மளுடைய உணவுகளில் சேர்த்து பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னா கூட வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் உறுப்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய தோலுக்கு மேலே பயன்படுத்தும் போது தோல் சார்ந்த நோய்கள், ஸ்கின் டிசீஸு, ஸ்கின் கேன்சர்ஸ், அந்த தோல் புற்றுநோயெல்லாம் நமக்கு வந்து குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். உடல் உள்ளுறுப்புகள் இருக்கக்கூடிய கழிவுகள் நீக்கப்பட்டு கொழுப்புகள் வெளியேற்றப்பட்டு உடல் உள்ளுறுப்புகள் வந்து சிறப்பாக இயங்கும். ஸோ அப்போ அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவல் உடலுக்கு மேலேயும் உடல் உள்ளுறுப்புகளையும் பரவாமல் தடுக்கிறதுக்கான சக்தியை நமக்கு அதை எதிர்த்து போராடக்கூடிய தன்மையை பெறுவதற்கெல்லாம், புற்றுநோய் எதிர்த்து போராடக்கூடிய தன்மையை பெறுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சொரியாசிஸ் உங்களுக்கு வராமல் தடுக்கப்படுவதற்கு சொரியாசிஸ்க்கான ட்ரீட்மெண்ட்ஸ்க்கும் கருவேப்பிலை வந்து பயன்படுத்தலாம். தோலில் இருக்கக்கூடிய செல்களில் ஏற்படக்கூடிய கெமிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், அந்த வேதியியல் மாற்றங்களாலும் பரம்பரை காரணத்தாலும் ஒரு சில பேருக்கு அந்த ஜீன்ஸ் வந்து அப்படியே இருக்கும் போதும் சிலருக்கு வந்து சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்கின் டிசீஸ், தோல் நோய் வந்து ஏற்படும். இந்த குறைபாட்டை குறைக்கிறதுக்கு மருத்துவத்தில் வந்து கடுகு எண்ணெயை சிறப்பாக பயன்படுத்துவாங்க. கருவேப்பிலையை கூட நம்ம சிறப்பாக பயன்படுத்தலாம். நம்மளுடைய உணவுகளில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய கருவேப்பிலையை நம்ம நல்லா மென்று சாப்பிட்டு வரும்போது உள்ளிருந்து நம்மளுடைய தோல் சம்பந்தமான அனைத்து வியாதிகளையுமே கருவேப்பிலை நமக்கு வந்து குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கும். ஸோ நமக்கு வந்து அந்த சொரியாசிஸ் பிரச்சனையை தோலில் வந்து உள்ளிருந்து மீண்டும் வராமல் தடுக்கப்படும். ஸோ குறிப்பாக வந்து சொரியாசிஸ் மீண்டும் வராமல் தடுப்பதற்கும் சொரியாசிஸ் வந்து குணப்படுத்துகிறதுக்கும் அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸோட கருவேப்பிலை நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த தோல் சார்ந்த பிரச்சனையான சொரியாசிஸ்லேருந்து விடுபட்டலாம். மற்ற ஸ்கின் டிசீஸும் உங்களுக்கு வந்து உங்களுடைய தோள்களில் வந்து அணுகவே அணுகாது. தலைமுடி ஆரோக்கியமாக அடர்த்தியாக கருகருவென்று வளர்வதற்கு கருவேப்பிலை பயன்படுத்துவது நல்லது. நம்மள பல பேர்த்தையும் போயிட்டு கருவேப்பிலையுடைய ஏதாவது ஒரு மருத்துவ நன்மைகளை சொல்லுங்கன்னு கேட்டால் கருவேப்பிலையாங்க, கருவேப்பிலை சாப்பிட்டா முடி கருகருன்னு வளரும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது உண்மைதான் மக்களே. தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது இன்றைய காலத்தில். ஏன்னா பலருக்கும் இப்போல்லாம் வந்து தலையில் பொடுகு, பேன் தொல்லைகள், இளநரையிலே முடி வந்து பித்த நிறையா மாறுறது, நரைச்சி போகிறது, முடி கொட்டுறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. இதை அனைத்துமே நீக்குவதற்கு ஊட்டச்சத்துக்கள் மூலமாக தான் நம்ம முயற்சி செய்யணும். ஸோ நிறைய பேர் வந்து இந்த எண்ணெய் அதெல்லாமே வந்து பயன்படுத்துவாங்க, அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலமாக வாழ்க்கை முறையை மாற்றி எப்படி தலைமுடியை வந்து நம்முடைய தலைமுடியை வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம், எப்படி முடி கொட்டத்தை ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து பார்க்கணும். ஸோ அந்த வகையில் கருவேப்பிலை உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கீங்க, கருவேப்பிலையை ஊற வச்சு தேங்காய் எண்ணெயை தலைக்கு தடவிட்டு இருக்கீங்க அப்படின்னா உள்ளிருந்து உங்களுடைய தலைமுடி வேர்கள் வரைக்குமே ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். பளபளப்பான கூந்தல் அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கிடைக்கும். முடி கொட்டுதல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது விலகி போயிடும். பித்தநரை, இளநரை போன்ற பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்கப்படும். இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே சரி பண்ணிக்கலாம். முக்கியமாக பொடுகு தொல்லையெல்லாம் உங்களுக்கு இருக்காது. தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை ஊற வைத்து தேங்காய் எண்ணெயும் பயன்படுத்தலாம். கருவேப்பிலையும் உங்களுடைய உணவுகளை சேர்த்து அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தை ரத்த வெள்ளை அணுக்கள் மற்றும் ரத்த சிகப்பணுக்கள் இது ரெண்டினுடைய அளவும் வந்து அந்த லெவல் கரெக்டான லெவலில் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ரத்தத்தில் ரத்த சிகப்பு அணுக்கள் குறைபாடு ஏற்படும் பொழுது ரத்த புரதமான ஹீமோகுளோபின் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஹீமோகுளோபின் தான் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜனை கடத்தி செல்லும். அது ஆக்சிஜனை கடத்தி செல்லலை, அதோடைய லெவல் குறைவாக இருக்குது அப்படின்னாலே நமக்கு வந்து இரும்புச்சத்து குறைபாடு இருக்குது, அனிமியா பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ நமக்கு தலைவலி ஏற்படும், மயக்கம், உடல் சோர்வாக இருக்கும், குமட்டல், வாந்தி போன்ற உணர்வெல்லாம் ஏற்படும். இந்த அறிகுறிகளை நீக்கிக்கணும் அப்படின்னா இரும்புச்சத்து பற்றாக்குறையை நம்ம நீக்கணும். ஸோ அப்போ கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரும்புச்சத்து நமக்கு கிடைக்கும், ரத்த சிகப்பணுக்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். ரத்த சிகப்பணுக்களுடைய லெவல் கரெக்டான லெவலில் மெயின்டைன் ஆகும்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய லெவலும் கரெக்டான லெவலில் மெயின்டைன் ஆகி அந்த ஹீமோகுளோபின் நம்முடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜனை கடத்தி சென்று நம்மளை ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக வச்சிருக்கோம். ரத்தத்தில் எந்த கிருமிகளையுமே நமக்கு வந்து இருக்க விடாது. ரத்தம் சுத்திகரிக்கப்படும். அதுக்கு நம்ம கருவேப்பிலை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைகளினுடைய பொடிகளை கூட நம்ம அப்பப்போ சாப்பிடலாம். வாரத்தில் ஒரு தடவை கருவேப்பிலை சட்னி போல கூட வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த அனிமியா பிரச்சனை வந்து விடுபட்டலாம். விஷக்கடி தீர்வதற்கு ஒரு முதலுதவி போல நம்ம கருவேப்பிலை வந்து பயன்படுத்தலாம்.
நமது வீட்டிலும் அல்லது நமது வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய தோட்டங்கள், புதர்களிலும் தேள், பூரான், தேனி, விஷவண்டுக்கள் போன்றவை அதிகமாக இருக்கும். அவற்றினால் கடிபட்ட நபர்கள் அந்த பூச்சிகளினுடைய நச்சு ரத்தத்தில் கலந்து ஒவ்வாமை ஏற்படுத்தலாம். அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதனால் உடனடியாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, சிறிது கருவேப்பிலை இலைகளை மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷ ஜந்துக்களினுடைய கடியால் உடலில் பரவக்கூடிய அந்த விஷம் நச்சு வந்து நமக்கு முறிக்கப்படும். அப்போ ஓரளவு நம்ம அந்த நச்சுக்களை வந்து முறிச்சிடலாம். அப்புறம் அலர்ஜி ஆகாமல் நம்ம இன்ஃபெக்ஷன் ஆகாமல் தடுத்துக்கலாம். உடனே அவர் நம்ம மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரை அணுகி அதுக்கான சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. ஸோ உடனடியாக விஷம் பரவாமல் தடுக்கிறதுக்கு கருவேப்பிலை இலைகளை நம்ம மென்று சாப்பிடணும். அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் அந்த இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த அலர்ஜியெல்லாம் நமக்கு பரவாமல் தடுக்கப்படும். நீரிழிவு குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஸோ அந்த சுகர் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்ல முடியாது, சர்க்கரை நோய், அந்த நீரிழிவு ஏற்படக்கூடிய சர்க்கரை வியாதிக்கு ஒரு சிறந்த மருந்தாக கருவேப்பிலை இருக்குது. காரணம், இது வந்து கசப்புத்தன்மை அதிகம் கொண்டு இருக்கிறதால இதை சாப்பிட்ட உடனே இது நம்மளுடைய சீக்கிரத்தில் நம்மளுடைய ரத்தத்தில் வந்து செயல்புரிய ஆரம்பிக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். ஸோ பிளட்டில் இருக்கக்கூடிய சுகரோட அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கருவேப்பிலை வந்து நம்மளுடைய உணவுகளை எடுத்துக்கலாம். தொடர்ந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். கருவேப்பிலை இலை பொடியாகவோ, சாதாரணமாக நீங்கள் காலையில் இருந்ததும் வெறும் வயிற்றில் இரண்டே இரண்டு கருவேப்பிலை இலைகளையோ உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டாலுமே பிளட்டில் இருக்கக்கூடிய சுகருடைய அளவு வந்து உங்களுக்கு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனைலேருந்து விடுபடலாம். ஸோ இப்போவே நீங்கள் சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போவே இளமையாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இன்னிலிருந்தே நீங்கள் கருவேப்பிலையை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட ஆரம்பிங்க. சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபட்டலாம். கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை தினமும் அதிகளவு சாப்பிட்டு வருபவர்களுக்கு, அதாவது நார் சத்து நீர் சத்து இருக்கக்கூடிய உணவுகளை குறைவாக சாப்பிட்டு வெறும் மாவு சத்து இருக்கக்கூடிய உணவுகளை மட்டுமே தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு, தீவிர மது அருந்தக்கூடிய ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு கட்டத்தில் கல்லீரலில் வந்து அந்த செயல்பாடுகளில் வந்து ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். ஏன்னா கல்லீரலில் கொழுப்பு படிவு ஏற்படும், நச்சு கிருமிகள் தேங்க ஆரம்பிக்கும். இது மிகுந்த ஆபத்தை கல்லீரலுக்கு வந்து ஏற்படும். கல்லீரல் அழற்சி நோய் நமக்கு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ஹெபடைட்டிஸ் பி வைரஸ் தாக்குதலால் அந்த நோய் வந்து நமக்கு ஏற்படும். ஸோ இப்படிப்பட்டவங்களாம் அந்த பழக்கத்தை நிறுத்துவதோடு தினமும் கருவேப்பிலை இலைகளை வந்து பக்குவம் செஞ்சு, அதாவது சமையலில் வந்து சேர்த்து சாப்பிட்டு வரும்போது கல்லீரலில் தேங்கக்கூடிய கொழுப்புகள் கழிவுகள் அகற்றப்பட்டு கல்லீரலில் இருக்கக்கூடிய செல்கள் புதுப்பிக்கப்பட்டு கல்லீரல் மீண்டும் புதியதொரு உறுப்பாக மாற ஆரம்பிக்கும். கல்லீரல் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுமே கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது சரி பண்ணிக்கலாம். மூலம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கல்லீரல் நம்மளுடைய உணவுகள் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். அதிகம் காரசாரமான இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கிறது, தொடர்ந்து ஒரே நேரத்தில் உட்கார்ந்து நீண்ட நேரம் அமர்ந்து நம்ம வேலை பார்க்கறது, நாள்பட்ட மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா நமக்கு ஃபைல்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இது எல்லாமே நமக்கு வந்து சிம்டம்ஸ் காட்டும். இது வந்து ஸோ அந்த பிரச்சனைகள் வந்து நமக்கு வருது அப்படின்னா அந்த மூலத்தினாலே ஏற்பட்டிருக்கக்கூடிய புண்களை சரி பண்ணுறதுக்கும் கருவேப்பிலை வந்து சிறப்பாக செயல்படும். ஏன்னா அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கீங்கன்னா கருவேப்பிலை சேர்த்து உங்களுடைய உணவுகளை நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபைல்ஸை வந்து க்யூர் பண்ணிக்கலாம். ஃபைல்ஸோட அந்த புண்களை எல்லாத்தையுமே ஆற வச்சு நல்ல மூட இருக்கலாம். தொடர்ந்து கருவேப்பிலை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த பயனுள்ள பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.